வெயிலுக்கு இதமாக நல்லா சத்து நிறைஞ்ச உடம்பு உடம்புக்கு ஹெல்த்தியான எல்லாம் சேர்ந்தது. கம்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சாமை, குதிரைவாலி, சோளம், வெள்ளைச்சோளம், கட்டரிசி, கருப்பு கவுனி அரிசி, மக்காச்சோளம், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது இதில். இதெல்லாம் சேர்ந்து கழுவி ஒரு காட்டன் புடவையில நல்லா கெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை காய போட்டு எடுத்து நம்ம வச்சுருக்கோம். சிறு பயிறு இதெல்லாமே சேர்ந்துருக்கு. இதில் நம்ம கூழ் கிண்டி அது எப்படி கிண்டலான்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்ததை இப்போ நம்ம இதில் இப்போ ஒரு ரெண்டு நேரத்துக்கு, இப்போ ஒரு ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கும் ரெண்டு நேரத்துக்கு தேவையானது இது. இதை வந்து இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு இதை நம்ம மிக்சியில் போட்டு ஃபுல்லாக வந்து அரைக்காமல் விட்டு விட்டு நம்ம பல்ஸ் மோடு வச்சு இப்போ நம்ம ஒரு முக்கால் பதத்துக்கு இதை அரைச்சிக்கலாம். மாவை அரைக்க வேண்டாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு இதில் நாலு செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அடுப்பில் வைக்க முன்னாடி இதை அரைச்சதை இதில் போட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை ஊறணும். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஊறினதுக்கு அப்புறம் வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் எடுத்து அடுப்பில் வச்சு நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு அது முக்கால் மணி நேரம் நம்ம வேக விடலாம். நம்ம வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா முக்கால் மணி நேரம் வெந்துருச்சு. இது எல்லாம் நுர கட்டிகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ முக்கால் மணி நேரம் வெந்ததுக்கப்புறம் ரெண்டு கரண்டி ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஓட்ஸை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து ஒரு கால் மணி நேரம் நம்ம வேக விடணும். ஏன் இதில் நம்ம தண்ணி சேர்க்குறோன்னா, அப்படியே போட்டால் தனித்தனியாக நின்றுட்டு இருக்கும். அதனால இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்தோம்னா அது கூட ஒன்றா கலந்துடும். இது ஒரு கால் மணி நேரம் இதுவும் சேர்ந்து வேகணும். வெறும் நம்ம இந்த சத்து மாவு மாதிரி சிறுபருப்பு பயிறு இதெல்லாம் சேர்த்து அந்த கஞ்சி கிண்டுறதை விட இந்த மாதிரி இந்த ஓட்ஸையும் சேர்த்து இப்படி வேக வச்சு எல்லாத்தையும் ஒன்று போல் வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அது நல்லா கிண்டி நைட்டு வச்சுட்டு காலையில் தயிர் ஊற்றி அது குடித்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இந்த ஓட்ஸோடு சேர்த்து குடிக்கும்போது அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் வேகணும். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, மசிஞ்சிருச்சு.
இதை அப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். காலையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இதுவே அப்படியே தயிர் ஊற்றி கரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நைட்டு நம்ம நல்லா வேக வச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வேக வச்சுருந்தோம். அது நைட்டு ஃபுல்லாக நல்லா சோக் ஆகிட்டு இப்போ நம்ம அதை கூழ் அப்படி பாருங்கள், தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்படி தயிர் ஊற்றி நம்ம குடித்தா போதும். தயிர் ஊற்றி கலந்து குடித்தா போதும். தயிர் ஊற்றி நல்லா கலந்து அதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சம்மந்தி துவையலும் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஏன்னா வெயிலுக்கு வந்து காரமாக மிளகா வத்தல் இதெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும். நன்றி, வணக்கம்.